வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வந்து இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு, அதாவது ஷோரூமுக்கு சப்ளை பண்ணுற ரேட்டுக்கே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எயிட் தௌசண்டோடைய சோஃபாவில் வர மாடல் தானா, அதே தான்.
அதே தாங்களா?
வெளி மார்க்கெட்டில் இந்த காம்போ எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வரும்னா, நம்ம வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு நாலுக்கு ஆறேகால் நைன்ட்டி பர்சன்ட் டீ கூட்டில் காட் கொடுத்துட்றோம், ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு three plus one plus one sofa set கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம், அழகாக டூ டோர் பீரோ கொடுத்துட்றோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம்.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் சேர்த்து
இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்றோம்னா சத்தியமா பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு அதே மாதிரி ஒரு லக்ஸரி சோஃபாவாக கொடுத்துட்றோம்.
சத்தியமா வாங்கண்ணா.
Three plus one plus one இந்த மாடல் தானே, வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து குஷனோட த்ரீ சீட் கொடுத்துட்றோம்.
எட்டாயிரம் ரூபா தான். ஓகே. இது பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் சோஃபாங்க. அண்ணா மேஜிக் பண்ணிடலாங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா பண்ணி காமிச்சிடலாண்ணா.
இங்கே பாருங்க, அவ்வளோதான். இழுத்துட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கம் பெட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக இப்படி பண்ணிட்டீங்கன்னா
ஓ இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
எத்தனை பேர் படுத்துக்கலாம்?
நல்லா ஒரு மூணு பேர் படுத்துக்கலாம்.
மூணு பேர் படுத்துக்கலாம். இந்த மாதிரி எல் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட். பத்து சீட்டரில் வந்து உங்களுக்கு பா கார்னர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வரும், ஒரு கார்னர் வரும், ஒரு த்ரீ வரும், ஒரு திவான் வரும்.
ஆ ம்
வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ம்
நம்ம வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டே வந்து நம்ம கொடுக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திவானில் வந்து சோஃபா செட்னா உங்களுக்கு எல் கார்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் திவானாவும் யூஸ் பண்ணி இந்த திவான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜும் வந்துடும்.
ஓகே ஓகே. என்னண்ணா சொல்கிறீங்க? உள்ள ஒரு ஆள் போய் படுத்துக்கலாம்
உங்களுக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம்.
ஓகே.
ப்ளஸ் இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ லோ. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலே சோஃபா மேனுஃபேக்சர் பண்ணுற கிங்குன்னு சொல்லலாங்க. அதாவது ராஜா கே ராஜா இவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து சோஃபா இங்கேருந்து ரெடி பண்ணி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு அனுப்பி விட்றாங்க. சரிங்களா? பெரிய பெரிய பிராண்ட் வச்சிருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் வந்து சோஃபாவே போகுது. ஸோ இவர் கடைக்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்னைக்கு வந்துட்டோம். நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ரக்ஷா ஃபர்னிச்சரும் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எடுத்திருந்தவங்களாங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா.
ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவை நம்ம தான் வந்து அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ திருப்பூர் அங்கங்கெல்லாம் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர் சரவணம்பட்டியில் இருக்க பிரான்ச்சில் எடுக்க வந்துருக்கோங்க. ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குங்கண்ணா நம்மகிட்ட சோஃபா?
ஆனால் நம்ம இப்போ வந்து three plus one plus one sofa வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எயிட் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு fifty thousand fifty two thousand வரைக்கும் நமக்கு three plus one plus one sofa set வந்து அவைலபிள் இருக்குன்னா, அதே மாதிரி உங்களுக்கு கார்னரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கார்னரும் வந்து உங்களுக்கு அவைலபிளில் இருக்குங்கண்ணா.
ஓகே இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அஞ்சு பேர் உட்கார்றது செவன் ட்ரிபிள் நைன், எட்டாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்க,
எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்கண்ணா.
கொடுத்துடலாம். ஸோ அப்படியே இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா கடை எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு சீர்வரிசையாக வேணுமா, அது காம்போக்கு தனி செக்ஷன் ஒதுக்கி வச்சிருக்காங்க. இல்லை சிங்கிளாக எடுக்க போகிறீங்களா, இந்த செக்ஷனுக்கு வந்துடலாம். இது ஃபுல்லாகவே சிங்கிள் சிங்கிளாக வச்சிருப்பாங்க. காம்போ எடுக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு செக்ஷன் இருக்குது. நம்ம காம்போ இந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறோம். உங்கள் பொண்ணான கையை வச்சு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு போய் சேரும். சரிங்களா?
ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். மெயினாக லொக்கேஷன் போட்டு வந்தீங்கன்னா தான் இந்த ஷாப்புக்கு வந்து ஈஸியாக வந்துருவீங்க. இல்லை கூகுள்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ரக்ஷா ஃபர்னிச்சர்னு சொல்லி நீங்கள் கோயம்புத்தூர் நியரில், சரவணம்பட்டி நியரில் வந்து நீங்கள் போட்டிங்கனாலும் தாராளமாக உங்களை கூட்டு வந்து விட்டுரும். சரிங்களா? ஆனால் அப்படியே பார்த்துடலாங்கண்ணா.
ஆனால் இப்போ எயிட் தௌசண்ட்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ்னா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வந்து இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு, அதாவது ஷோரூமுக்கு சப்ளை பண்ணுற ரேட்டுக்கே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறோம்ண்ணா கஸ்டமருக்கு.
ரொம்ப கம்மியாக இருக்கேங்கண்ணா, சூப்பராக இருக்குது.
சப்ளை ரேட்டுக்கு கஸ்டமருக்கு தராங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இதுலேயும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஒரு கலர் ரெண்டு கலர் இல்லைங்க, ஐம்பது கலர் இருக்குது. என்ன கலர் வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பின்னாடி இருக்கிறதுண்ணா
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எயிட் தௌசண்டோடைய சோஃபாவில் வர மாடல் தானா, அதே தான்.
அதே தாங்களா?
இந்த மாதிரி டைப் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரும்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு அதே மாதிரி ஒரு லக்ஸரி சோஃபாவாக கொடுத்துட்றோம்.
என்னண்ணா?
Three plus one plus one வந்து கொடுத்துட்றோம்.
ஓகே,
இந்த மாதிரி சோஃபா எடுத்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
பன்னெண்டு ஐநூறு தான்.
ஆமாம், இந்த மாதிரி சோஃபா எடுத்திங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே,
உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியில் ரேட்டு கம்மியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு இருபது வெரைட்டியில் வந்து சோஃபா இருக்குங்கண்ணா.
வச்சிருக்கீங்க. கலர் கஸ்டமைஸ் இருக்குது, டிசைன் மாடல்ஸ் எல்லாம் அங்கே பாருங்களேன்.
கண்டிப்பாக கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து டைமண்ட் வச்ச மாதிரி வேணுனாலும் அதுவும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குஷன் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஹெட்ரஸ் வேணுனாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம்.
ஓகே.
ப்ளஸ் இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ, லோ பட்ஜெட்டுக்குமே வந்து இஎம்ஐ கொடுக்குறீங்க.
லோ பட்ஜெட்டுக்கே வந்து உங்களுக்கு ஈஸி இஎம்ஐயாக வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, வெறும் கோயம்புத்தூர் மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. கொஞ்சம் லக்ஸுரியாக வேணும், அதாவது அதாவது இன்னும் எனக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாக வேணும்னா அது இருக்குல்லங்கண்ணா.
எல்லாமே இருக்குன்னா பார்க்கலாம்.
வாங்க அதையும் பார்க்கலாம்.
நான் ஓனா இந்த மாதிரி மாடல் எல்லாம் வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இந்த three plus one plus one sofa set colour customise பண்ணி நம்ம கொடுத்துட்றோம்.
ஆனால் தங்கமாக இருக்கேங்கண்ணா, சூப்பராக இருக்குங்க பாருங்க.
கண்டிப்பானா உங்களுக்கு இதில் மரமெல்லாம் உள்ள பார்த்தீங்கன்னா மகாகனி மரம் போட்டுருக்கோம்னா full and full chemical treat பண்ணியிருக்கோம்.
okay ஓகே,
பக்காவாக இருக்குங்கண்ணா. சீட்டிங் பொசிஷன் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணி வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இங்கே பாருங்க, அஞ்சு பேர் உட்காரது சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ அந்த இந்த சைடு இருக்கல எப்படிங்கண்ணா, கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்குதுங்களா?
இது இது இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி மாடல்னா இந்த மாடலில் வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா full and full packet spring போட்டு ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங்கும் பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் யூஸ் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரானில் வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃபில் வந்து நம்ம மெட்டீரியல் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, செம்மையாக இருக்கே. ஓகேங்கண்ணா.
இந்த இது வந்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டே வந்து நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் இருபத்தி நாலாயிரம் ரூபா தான்.
வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one colour customise பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
இந்த ப்ராடக்ட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்கீங்களோ அங்கே டோர் டெலிவரி பண்ணிடலாங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ லோக்கல் கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஷிப்பிங் பண்ணுறீங்க?
ஆமாம், மினிமம் சார்ஜ் என்ன வருமோ அது வரமாக இருக்கும்.
ஓகே, பண்ணிக்கலாம். ஓகேங்கண்ணா. இது வந்து கார்னருங்களா?
ஆமாண்ணா, இந்த மாதிரி எல் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு two plus two plus single plus corner வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
என்னண்ணா சொல்கிறீங்க? பதினாலாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய சோஃபாவா? அண்ணா திவானாவோ யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல, சோஃபாவோ யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல.
கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும்னா இதுலேயும் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா இதுவும் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்ண்ணா.
ஓகே ஓகே. கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே கலர் கஸ்டமைஸ் தானே.
ஓகேங்கண்ணா. இதில் கலர் கஸ்டமைஸ் இருக்கா? கலர் கஸ்டமைஸ் இருக்குது.
கலர் கஸ்டமைஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திவானில் வந்து சோஃபா செட்னா உங்களுக்கு எல் கார்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஆ
ஒருத்தர் வந்து அழகாக ஸ்லீப்பிங் பண்ணலாம், காலு வரைக்கும் உங்களுக்கு கீழே வராது, அந்த அளவுக்கு உங்களுக்கு திவான் வந்து பெருசாக இருக்கும்.
ஓகே. ஆ
இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு உங்களுக்கு வந்து ஃப்ளோக் மெட்டீரியலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். எஃபெக்ட் பாருங்கள், உட்காந்து அமுத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
என்னண்ணா ஜம்ப் ஆகுது?
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு பக்காவாக பண்ணியிருக்குன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் ஓகே. இருபத்தி நாலாயிரம் ரூபா. ஓகே.
நம்ம வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த உங்களுக்கு திவான் கார்னர் வந்து கொடுத்துட்றோங்கண்ணா.
ஆ ஓகே. கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா ராயலான கலராக இருக்குது.
ராயல் லுக் இருக்குங்கண்ணா.
க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன்னு சொல்லுவாங்க, இந்த இங்கிலீஷ் கலர் சொல்லுவாங்கல்ல, பிரிட்டிஷ் கலர் மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
எல்லாத்துக்குமே அந்த கலர் கஸ்டமைஸ்ன்றது நல்லா சூப்பராக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஏன்னா சில கலருக்கு இது செட் ஆகாது, ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிறது ரொம்ப ராயலாக இருக்குது,
கண்டிப்பாக கண்டிப்பாக. க்ரீன் க்ரீனும் கிரேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா லுக் இருக்கும், ராயல் லுக் இருக்குங்க, பக்காவாக இருக்கும்.
ராயல் லுக்கும் இருக்கும். ஸோ இதில் கலர் வேறு வேணும், என் வீட்டோட இன்டீரியருக்கு தகுந்த மாதிரி வேறு வேணும்னாலும் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஆனால் சூப்பராக இருக்குதுங்கண்ணா கலரு, செம்மையாக இருக்குது.
பத்து சீட்ரு பா கார்னர்னா பத்து சீட்டரில் வந்து உங்களுக்கு பா கார்னர் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வரும், ஒரு கார்னர் வரும், ஒரு த்ரீ வரும், ஒரு திவான் வரும்.
ஆ ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் லெவன் ஃபீட் வரும். லெஃப்ட் சைடில் ஒரு சிக்ஸ் ஃபீட் வரும், ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன் ஃபீட் வரும்.
ஓகே
இது எப்படி வேணாலும் நம்ம ரூமுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், தாராளமாக படுத்துக்கலாம்,
ஓகே. மூணு பேர் படுத்துக்கலாம் போல. இங்கே பாருங்களேன், இப்படி ஒரு ஆள் படுத்துக்கலாம், அப்படியே வந்து இப்படி ஒரு ஆள் படுத்துக்கலாம். ஸோ இந்த சைடு போனோடனே தலை இங்கே வச்சு ஒரு ஆள் படுத்துக்கலாம்.
இங்கேயும் படுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full packet spring போட்டு நாற்பத்தி ரெண்டு டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் போட்டு கலர் கஸ்டமைஸோட வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த சோஃபா கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. வெறும் முப்பதாயிரம் ரூபா.
வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா வந்து நம்ம கொடுக்குறோம்.
நீங்கள் வீடு நல்லா ஹால் பங்களா மாதிரி நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா இதை தூக்கி போட்டீங்கன்னு வைங்களேன், ஜம்முன்னு இருக்கும். வர்றவங்களாம் என்ன ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்கே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாங்கினது உங்களுக்கு தான் தெரியும். வெறும் முப்பதாயிரம் ரூபா.
வெறும் முப்பதாயிரம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மி வந்து நீங்கள் இது வாங்க முடியாது. நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இதுக்கும் வந்து பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இது வந்து இந்த கார்னர் வருமா, எக்ஸ்ட்ரா டேபிள் எதுவும் வருமாங்கண்ணா இதுக்கு?
இதுக்கு டேபிள் வராதுன்னா extra அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு டீ பாய் பப்பி இந்த மாதிரிலாம் வேணும்னா உங்களுக்கு டோட்டலாக ஒரு காம்போவாக ஒரு ஐயாயிரம் வருங்க.
Okay ஓகே
ஒரு டீ பாய் கொடுத்துடலாம், இந்த மாதிரி பப்பி கொடுத்துடலாம், இந்த மாதிரி ஒரு காம்போவாக கொடுத்துருவோம்.
okay
இது வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது.
okay.
நம்ம வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு இது அப்படியே கொடுத்துறோம்.
Extra five thousand கொடுத்தா அப்போ தேர்ட்டி ஃபைவ்க்கு இதோட செட்டே கொடுத்துட்றீங்க.
கொடுத்தா எல்லாமே வந்துடும், எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் சோஃபாங்க. அண்ணா மேஜிக் பண்ணிடலாங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா பண்ணி காமிச்சிடலாண்ணா.
இங்கே பாருங்க, அவ்வளோதான். இழுத்துட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கம் பெட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து தாராளமாக போட்டுட்டு இங்கே பாருங்க, நல்லா வந்து இப்படி சாஞ்சுக்கலாம். மேலே வந்து உட்காருனாலும் உட்காந்துக்கலாம். ஹெட்ரஸ் இருக்குது. ஸோ இந்த ஆங்கிளில் திரும்பி படுத்துக்கலாம். ரெண்டு பேர் படுத்துக்கலாம்.
ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்படி பண்ணிட்டீங்கன்னா
ஓகே. ஓ இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
எத்தனை பேர் படுத்துக்கலாம்?
நல்லா ஒரு மூணு பேர் படுத்துக்கலாம்.
மூணு பேர் படுத்துக்கலாம்.
ஒரு ஃபேமிலிக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. மூணு பேர் படுத்துக்கலாம். திரும்ப இதை சோஃபா மாற்றணும் அப்படின்னாலும் சோஃபா மாற்றிக்கலாம்.
இப்போ சோஃபாவை மாற்றிக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும், டிவி பார்க்கும்போது கொஞ்சம் சாஞ்ச சாஞ்ச மாதிரி டிவி பார்க்கணுன்னா
ஆ ஆ ஓ, இந்த ஆங்கிள்லேயே வச்சுக்கலாமா? இங்கே பாருங்க ஐயா, செமையாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா டிவி இங்கே ஓடுது. இப்படி ஜ சாஞ்சு உட்காந்து அப்படி நம்ம பார்த்துக்கலாம்.
அப்படி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வேணும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோதான்.
ஃப்ரண்ட் வச்சுக்கலாம். ஓகே, ஃப்ரண்ட் வச்சுட்டு ஸோ இப்படி கால் நீட்டிக்கலாம். இல்லை இதையும் ஃபோல்டு பண்ணாலும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது கூட என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து சைட்லேயும் வந்து உங்களுக்கு சிங்கிள் கொடுத்துட்றாங்க.
அதே சேம் டிசைன்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கிளும் வந்துடும்.
சிங்கிள் இங்கே பாருங்க சைடில்.
இது எல்லாமே உங்களுக்கு ஃபோல்டிங் அட்ரஸோடு வந்துடும். நீங்கள் எந்த இது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, எல்லாமே ஃபோல்டிங் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமாம்,
நான் என்ன பட்ஜெட் வரும்? எப்படி ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க? இங்கே பாருங்கய்யா, இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் வெளியில் போய் விசாரிச்சுட்டு கூட பாருங்கள். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் உட்காரக்கூடிய சோஃபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சோஃபா கம் பெட்டோட கிடைக்கவே கிடைக்காது. சூப்பர் லெதர் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சரிங்களா?
உங்களுக்கு வந்து இது லெதர் ஃபினிஷில் வரும். ஆனால் இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் வந்து மெட்டீரியல் போட்டிருக்கோம், ஃப்ளோக் மெட்டீரியல்.
மெட்டீரியல் ஓகேங்க.
உங்களுக்கு வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப் ரெண்டுமே மிக்சிங் ஆன மாதிரி மெட்டீரியல்.
ஓகே
இந்த மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர் பக்கம் அவைலபிள் இருக்குது. என்ன கலர் கேட்குறீங்களோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த சோஃபா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் சின்ன வீடாக இருந்தாலும் தாரா சின்ன வீட்டுக்கு தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஆமாம்,
ஒன் பிஹெச்கே வீடு இருக்குன்னு வைங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு பெட்ரூம் தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
நீங்கள் ஹாலில் போடுவீங்க, ஏதாவது ரிலேஷன் வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் யாராவது வராங்கன்னா அழகாக வந்து இது கட்டலாக பண்ணி நீட்டாக கொடுத்துடலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் செம்ம ராயலாக ஒரு தாஜ் ஹோட்டலில் போனால் இருக்கும்ல, அந்த மாதிரி சோஃபா கூட வந்து வச்சுருக்காங்க. ப்ரீமியமாக இருக்குங்கண்ணா.
இதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னா குவாலிட்டி வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாகனி மரத்தில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங்கும் போட்டிருக்கோம், பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் போட்டிருக்கோம்.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ டென்சிட்டியில் வந்து நம்ம ஃபோம் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இதுவும் அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃபு டஸ்ட் ப்ரூஃபில் உங்களுக்கு வந்துடும்.
ஓகேங்க.
எஃபெக்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ம் ம்
இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா வரும்னா நம்ம வெறும் நாற்பது ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி, இது இல்லாமல் இந்த திவான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜும் வந்துடும்.
ஓகேங்கண்ணா. என்னண்ணா சொல்கிறீங்க? உள்ள ஒரு ஆள் போய் படுத்துக்கலாம் போல.
ஆமாம், திவான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜும் கொடுத்துட்றோம்.
ஓகே
இது வந்து ஆறுக்கு ரெண்டில் உங்களுக்கு வந்து பக்காவாக ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓகே
இது எல்லாமே சேர்த்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம்.
இதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்குறீங்க.
இதுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா தான். இதுக்கும் பஜாஜில் வந்து இசிஎம்ஐயை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கேருந்து நீங்கள் சென்னை கேட்டாலும் பண்ண முடியும், கன்னியாகுமரி கேட்டாலும் பண்ண முடியுமா?
ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே நீங்கள் இருந்தீங்கனாலும் பஜாஜ்லேயும் பண்ணிக்கலாம், டெலிவரியும் பண்ணிக்கலாம்.
டோட்டலாக ம் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோஃபா சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சிங்கிள் வந்து பார்த்துருப்போம். அது சோஃபா கம் பெட் மாதிரி. இதுவுமே சோஃபா கம் பெட்டு தான். இது எப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திவானோட வந்துடுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா கம்பர்ட் மாதிரியே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சோஃபா மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திவான் வந்துடும். அது கூட வந்து ஒரு த்ரீ சீட்டர் வந்துடும். இந்த த்ரீ சீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கா சீட்டிங் இருக்கும்.
ஓகே.
பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸ், ஃபோல்டிங் ஹெட்ரஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம்.
ம் ம்.
இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சோஃபா கம்ஃபர்ட்டாக வந்து
அவ்வளோதான். இழுத்துட்டிங்கன்னா இப்போ லேடிஸ் கூட ஈஸியாக இதை ஹேண்டில் பண்ணிக்கலாம்லாங்கண்ணா.
கண்டிப்பாக
ரொம்ப இந்த இந்த இது நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நான் மாதிரி இருக்குது. இழுத்தீங்கன்னா ஓகே, அதே மாதிரி உள்ளே தள்ளினீங்கனாலும் ஓகே, ஈஸியாகவும் இருக்கும்.
இழுத்தீங்கன்னா வரப்போ தூக்கி விட்டிங்கன்னா உள்ளே போயிடப்போகுது. ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போது இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து வாரண்டி எல்லாம் கொடுப்போமாங்கண்ணா? நம்ம
எல்லா ப்ராடக்ட்டுக்குமே டூ இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி வந்து நம்ம கொடுத்துறோம் கொடுத்துறோம்.
கொடுத்துடலாம். ஓகே. இதுக்கு வந்து சர்வீஸ் வாரண்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க.
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணி மிஷனில் நிறைய சோஃபாஸ் வந்து காமிச்சிங்க.
சரிண்ணா.
டீ கூட்டில் ஏதாவது ஆஃபர் இருக்கா?
இருக்குன்னா டீ குட்டில் வந்து உங்களுக்கு சோஃபா செட் வந்து ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு த்ரீ சீட் போட்டிருந்தோன்னா பயங்கரமான சக்ஸஸ்னால் பயங்கரமாக நம்ம சேல் பண்ணியிருக்கோம்.
ஓகே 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 ஓகே.
ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது பீஸ்க்கு மேலே சேல் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் தானா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து குஷனோட த்ரீ சீட் கொடுத்துட்றோம்.
எட்டாயிரம் ரூபா தான். ஓகே. ம்.
இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்.
ஓகே.
இந்த மாதிரி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபாய்க்கு நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்குங்கண்ணா.
எட்டாயிரரூவா. ஆ.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக எடுத்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு குஷனோட சேர்ந்து வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
ஓகே
உங்களுக்கு காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலில் வந்து உங்களுக்கு ஹெவி கால் போட்டு உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு கணத்தில் வந்து மரம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்குங்கண்ணா. இது வந்து ரொம்ப சக்ஸஸாக போயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம்.
இதுக்கும் வாரண்டி எதுவும் கொடுக்குறீங்களா? இருக்குங்க.
ப்ளஸ் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. அண்ணா, இப்போ கட்டில் வந்து என்ன ரேட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கண்ணா நமக்கு?
ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபர் கட்டில் கொடுத்துருக்குறோன்னா மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ மேட்ரஸ் வந்து கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
அதாவது சிக்ஸ் இன்ச்சில் வந்து உங்களுக்கு ஆர்த்தோ பெட் வந்து கொடுக்குறோம்.
ஓகேங்க.
இந்த ஆர்த்தோ பெட்டு வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு இன்ச்சு ஆறுக்கு ஆறேகால் கிங் சைஸ் மேட்ரஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆர்த்தோ பெட்டையும் கொடுத்து ரப்பர் ரூட்டில் வந்து ஒரு காட்டையும் கொடுத்து அண்டர் பாக்ஸும் கொடுத்து சைடு பாக்ஸ் சைடு ட்ராவையும் கொடுத்துட்றோம்.
ஓகே. ம் ம். ஓகே
இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறோம்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு
ஓகே. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஓகே. இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து ஆர்த்தோ பெட்டுங்க. அதாவது உட்காந்தா சும்மா அப்படியே வந்து பனியில் உட்கார்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுலேயே உங்களுக்கு லப்பர் வுட்டில் காட் கொடுத்துருக்காங்க. இது வந்து குயினா கிங் சைஸ் ஆங்கண்ணா? இது king size.
King size King size மூணு பேர் தாராளமாக வந்து படுத்துக்கலாம்.
அதாவது நல்லா தாராளமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மேரேஜ்க்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கூட குழந்தை பிறந்தாலும் ரெண்டு குழந்தைய போட்டு போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவ்வளோ பெரிய சைஸ் தான். சைடில் ட்ராவும் கொடுத்துருக்காங்க. ரேட் ரொம்ப கம்மி.
அண்டர் பாக்ஸும் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சேர்த்து நீங்கள் மெத்தை வாங்குற காசில் நீங்கள் மெத்தையும் வாங்கிடலாம், காட்டும் வாங்கிடலாம். இந்த ரெண்டும் சேர்த்தியே வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோன்னா.
ஆனால் எல்லாமே சிங்கிள் பார்த்தோம். காம்போவில் பார்த்தீங்கன்னா வந்து என் வீட்டில் ஒன்றுமே இல்லை ஃபர்னிச்சர், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே கொடுப்பீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
அவங்களுக்கு ஏதாவது இருக்காங்கண்ணா?
கண்டிப்பாண்ணா. ஆனால் வெளி மார்க்கெட்டில் இந்த காம்போ எடுத்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வரும்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
நம்ம வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு நாலுக்கு ஆறேகால் நைன்ட்டி பர்சன்ட் டீ கூட்டில் காட் கொடுத்துட்றோம்.
ஆ
ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு three plus one plus one sofa set கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம், அழகாக டூ டோர் பீரோ கொடுத்துட்றோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம்.
இதெல்லாம் சேர்த்து
இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்றோம்ண்ணா.
சத்தியமாங்கண்ணா, ப்ராமிஸாங்க.
சத்தியமாண்ணா.
நீங்கள் நேராக வந்தீங்கனாலும் இதே ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோ காமிச்சே வந்து வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. தனித்தனியாக வாங்கினா சார் சொன்ன மாதிரி வந்து
இது இதுக்கு நீங்கள் வந்து வார்ட்ரோப் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸிங் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், சோஃபா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்
கண்டிப்பாக. ஓ, இதுலேயே கஸ்டமைஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், கஸ்டமைஸோட சேர்த்து வந்து உங்களுக்கு இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறாங்க.
கொடுக்குறோம். இது உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே, இவ்வளோ பெரிய காம்போவுக்குமே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்குறீங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம்.
பரவாயில்ல,
இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாத்துக்கும் இஎம்ஐயும் கொடுத்துட்றீங்க.
இஎம்ஐயும் கொடுத்துட்றோம்.
ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
ஆமாண்ணா.
இந்த கார்னர் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆனால் இந்த கார்னர் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரரூவா.
ஓகேங்கண்ணா, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான்.
நம்மக்கிட்ட வெறும் இருபத்தி ரெண்டாயிரம். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு two plus two plus single plus corner கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே
ஃப்ளோக் மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். Dust proof water proof flock material வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் வந்து இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டாவது வந்து இதில் பேக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே.
இதுக்கும் நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இதுவும் நம்ம வெளியூருக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா நம்ம வந்து டெலிவரி பண்ணிடலாம்.
கொடுத்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு கோல்டு கலர் கப் ஹோல்டர்லாம் கொடுத்துருக்காங்க.
கப் ஹோல்டரோட வந்துடும்ண்ணா, பக்காவாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்கண்ணா. ஆக்சுவலாக வந்து ஒரு மெரூன் கலர் அங்கே ஒன்று பார்த்துருப்போம், அது வேற இது வேற. ஏங்கண்ணா?
இது வந்து உங்களுக்கு லா ராயல் லுக்கில் ஒரு லெதர் ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வரும் இந்த கிளாத்து.
ஓகே, நல்லா வந்து நல்லா இருக்கு.
எப்படி இருக்குங்க? ஹெட்ரஸ் சீட்டிங் எப்படி இருக்குது?
இப்படி சாஞ்சு அப்படியே படுத்துட்டா சூப்பராக இருக்கும்.
பக்காவாக ஹெட்ரஸ் சீட்டிங் இருக்கும். உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்துடும்.
ஓகே.
ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் போட்டிருக்கோம். இது என்ன ரேட்டு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்கள்.
ஆ இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
இருபத்தி ரெண்டாயிரரூவா.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு three plus two plus corner வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இதுவும் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஹோம் டெலிவரியே கொடுத்துடலாம்.
ஓகே, கொடுத்துடலாம்,
பஜாஜ் இசிஎம்ஐயும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது வந்து பட்ஜெட் காம்போன்னு சொல்லலாங்க. ஒரு சின்ன வீடு இருக்குது அப்படின்னாலும் ஒரு கட்டில், எனக்கு ஒரு சோஃபா, ஆனால் எனக்கு டீக்கில் தான் வேணும்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கான காம்போ இது. இது எப்படிங்கண்ணா கொடுக்கும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு காரைகள்லாம் நைன்ட்டி பர்சன்ட் டீ குட்டில் வந்து உங்களுக்கு காட்டு வந்துடும். ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு லக்ஸுரி த்ரீ சீட்டில் வந்து டீ குட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா வந்துடும்.
ஓகே ஓகே
இன்க்ளூடிங் குஷனோட நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
வெளி மார்க்கெட்டில் இது எடுத்திங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வரைக்கும் வரும். நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெண்டு பொருளுமே கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
இதுவும் வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே கொடுத்துடலாம்.
ம் கொடுத்துடலாம்.
ப்ளஸ் வந்து இதுக்கும் இசிஎம்ஐயை வந்து நம்ம பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இது ஒரு காம்போங்க. இந்த காம்போ வந்து கரெக்டாக ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு செட் ஆகும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை.
அதாவதுனா ஒரு மேரேஜுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியாஜனுக்கு கிஃப்ட் பண்ணணும், அந்த மாதிரி என்ன இந்த மாதிரி காம்போக்கு வந்துடலாம்.
ம் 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 ஓகேங்கண்ணா.
அஞ்சுக்கு ஆறேகெல்லாம் நைன்ட்டி பர்சன்ட் டீ குட்டில் வந்து உங்களுக்கு காட்டு வந்துடும். ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு luxury three plus one plus one sofa set வந்துடும்.
ஓகே ஓகே.
அது கூட வந்து ஒரு டீபாய் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம்.
வெறும் இருபத்தொம்பதாயிரம் இது அத்தனை பொருளும் கொடுத்துடலாம்.
ஒம்பது தான்.
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
உங்களுக்கு என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் கொடுத்துக்கலாம். வெறும் இருபத்தொம்பது ரூபாய்க்கு.
ஓகே,
மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் இருபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
கண்டிப்பாக. ஓகேங்க.
இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியும் பண்ணிடலாம்.
பார்த்ததுல இது வந்து பெரிய காம்போ சரிங்களா? ஆனால் பெரிய காம்போனாலும் ரேட்டு சின்ன ரேட்டாக தான் சொல்லுவீங்க. ஃபர்ஸ்ட்டு என்னென்ன வருதுன்னு சொல்லிடுங்க.
கண்டிப்பானா புது வீடு கட்டுறீங்க, அதுக்கு ஃபர்னிச்சர் வாங்குறீங்கன்னா எப்படி மினிமம் மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு வந்து நீங்கள் வந்து மைண்ட் செட்டப் பண்ணியிருப்பீங்க. வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே காலில் ஃபுல் டீ குட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு கணத்தில் உங்களுக்கு இழப்பு கணம் போக நாலு இன்ச்சில் ஃபுல் டீ குட்டில் வந்து காட் கொடுத்துட்றோம்.
ஓகே. ம். Okay.
Eight inch spring mattress கொடுத்துட்றோம். ஒரு டீ குட்லேயே வந்து த்ரீ டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்றோம்.
ஓகே. ம்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம், ஒரு சைட் டேபிள் கொடுத்துட்றோம்.
ம். ஓகே.
இது இல்லாமல் அஞ்சுக்கு மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம்.
ஓகே.
இது கூட வந்து three plus one plus one வந்து டீ குட்லேயே சோஃபா செட் கொடுத்துறோம், இன்க்ளூடிங் குஷனோட வந்துடும்.
ஓகே.
அது கூட வந்து டீ பையும் கொடுத்துறோம்.
ஓகே. இதெல்லாமே மேக்ஸிமம் டீக்கில் தான் கொடுக்குறீங்க.
எல்லாமே டீக்கில் தான் கொடுக்குறோம்.
டீக்கு. ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இல்லாமல் அடிஷ்னலாக ஆறுக்கு ஆறில் வந்து உங்களுக்கு ஒரு டிவி கேபினட்டும் கொடுத்துறோம்.
ஆ அதுவும் கொடுத்துட்றீங்களா?
இதையும் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துறோம்.
பா, ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துட்றீங்களே இதில்.
ஆமாம்,
இதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபர்னிச்சர் கடைக்கே போக தேவையில்ல சரிங்களா?
கண்டிப்பாக
ஒரு டைம் வாங்கி போட்டால் லைஃப் டைம் அப்படியே கிடக்கும். அடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து குவாலிட்டியாக கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. இது வந்து உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓகேங்க,
இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் கண்டிப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இருக்க ரக்ஷா ஃபர்னிச்சரில் வந்து ஷூட் எடுத்துருக்கோம். ஸோ இவங்களுடைய பிரான்ச் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது, திருப்பூர்லேயே இருக்குது. திருப்பூர் போகிற கஸ்டமர் அங்கேயே நீங்கள் கால் பண்ணிட்டு போகலாம். கோயம்புத்தூர் வர்றவங்க இங்கேயும் வரலாம். நீங்கள் ஒரு சீர்வரிசையாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து வாங்குங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு கல்யாணத்துக்கு வாங்குறாங்க, அதை ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணுன்றது என்னுடைய ஆசை, அண்ணனோட ஆசைன்னு அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லை என்னால் வர முடியல, நான் சிங்கிளாக வாங்குறேன் அப்படின்னீங்கனாலும் தாராளமாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சொன்ன டைமுக்கு வந்து உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால் மிஸ் பண்ணாமல் வந்து கீழே டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. லொக்கேஷன் கொடுத்துருக்க டேரெக்டாக வரவங்க மேப் போட்டு கூட வரலாம் சரிங்களா? ஸோ என்னுடைய மீட் பண்ணாங்க Tamil Vlogger. பாய்.